Hi friends, welcome to Harish Thottam. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது episode நம்பர் 3 தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 2 episode ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம பிளேலிஸ்ட்லேயும் இருக்குது, சேனல்லேயும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இது பார்த்துட்டிங்கன்னா Thai Patti lemon தான். நம்ம இது க்ரோபேக் பார்த்துட்டிங்கன்னா 15x15 plan பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 செடி மாதிரி இருக்குல்ல. இது நமக்கு கட்டிங், அதாவது லேயரிங் போடுறாங்கல்ல, அப்போ 2 கிளையோடு இருக்க மாதிரி போட்டிருப்பாங்க போல் இருக்குது. ஆனால் அது ஒரே செடி தான். இந்த எந்த செடி நீங்கள் வச்சுருந்தீங்கனாலும் அதில் இருக்க களை செடியை நீங்கள் முக்கியமாக ரிமூவ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். வீக்லி ஒன்ஸு நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு 15 டேஸ்க்கு ஒன்ஸ் மட்டும் நீங்கள் ஏதாவது ஒரு ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்துட்டு வந்தாலே எந்த எலுமிச்சை செடியாக இருந்தாலும் சரி, எந்த செடியாக இருந்தாலும் நம்ம ஈஸியாக வளர்க்க முடியும். இந்த மாதிரி நீங்கள் களை செடியை உடச்சி போட்டு விடுறதுனால அதில் இருக்க சத்து செடிக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட இந்த எலுமிச்சை செடியில் இப்போ கரண்ட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 100க்கும் மேற்பட்ட காய் தான் இருக்குது. சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் நான் டீட்டெயில்டாக கவுண்ட் பண்ணிட்டேன். இந்த வெரைட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கொத்தாக தான் காய் பிடிக்கும் எண்டில். அதே மற்ற இடத்துல பார்த்திங்கன்னா இலைக்கு ஒரு காயின்னு இருக்கும். உங்களுக்கு இதில் காத்தாலே தெரியும் பாருங்கள், எண்டில் 3 காய் வச்சுருக்கா. அதே சைடில் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு இலைக்கு ஒரு காய் இருக்கும். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். மினிமமாக எண்டில் பார்த்துட்டிங்கன்னா, அதாவது நுனியில் நமக்கு 3 2 இந்த மாதிரி வைக்கும், கொத்தாக தான் வைக்கும். மிச்ச இடம்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு காய் 2 காய் இலைக்கு இலைக்கு இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி காய் வைக்கும். இந்த வெரைட்டி இது வந்து எல்லோயிஷ் கலரில் மாறாது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு ஃப்ரூட் பார்த்திங்கன்னா எப்போவுமே அது க்ரீன் லீஷ்லேயே தான் இருக்கும், எல்லோ கலரில் மாறவே மாறாது. இது பார்த்திங்கன்னா ஜூஸுக்கு, ரைஸ்க்கு இதெல்லாமே சூட்டபுளான பிளான்ட்டு தான். இது நல்ல லெமனோட சைஸ் பார்த்திங்கன்னா மார்க்கெட் லெமனோட கொஞ்சம் பெருசாக வரக்கூடியது, நல்லா பால் ஷேப்பில் வரும். இப்போ பார்த்துட்டாலே இலை பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக இருக்க மார்க்கெட் லெமனை விட இலை கொஞ்சம் பெருசாகவே இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு பூச்சி தாக்குதல்லாம் நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துருந்தீங்கனாலே உங்களுக்கு மோஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கும். lemon செடியை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரே இதுதான் வரும். இப்போ பாருங்கள், நான் ஒரு இலையை கட் பண்ணியிருக்கேன் மார்க்கெட் லெமன்லேருந்து. உங்களுக்கு இதை டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கனாலே தெரியும் Thai Patti லெமனோட இலை எவ்வளோ பெருசு இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொரு வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் மாறும். மார்க்கெட் லெமனை பார்த்துட்டிங்கன்னா நமக்கு எல்லோ கலரில் மாறும், இது எல்லோ கலரில் மாறாது. இது பார்த்துட்டிங்கன்னா நான் ஒரு 6 மந்த்துக்கு தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அதுலேயே நமக்கு இந்த டைம் நல்ல காய் வச்சுக்கிட்டு இருக்கு. இது ஆல் சீசன்னே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு எப்போவுமே இதில் காய் பறிச்சிக்கிட்டே இருக்கலாம் இந்த வெரைட்டியை பொறுத்த வரைக்கும். இந்த பார்த்துட்டிங்கன்னா நமக்கு இந்த மாதிரி தான் நல்லா பால் ஷேப்பில் தான் காய்க்கும். இதுக்கான ஃபெர்டிலைசர்னு பார்த்துட்டிங்கன்னா 15 டேஸ் ஒன்ஸ் ஆட்டிரு மாட்டுரு ஏதாவது ஒன்று கொடுத்தீங்கன்னா போதும். இல்லைன்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு பேக்கேஜ் ஆஃப் உரம் எப்படி கலக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம மேங்கோ பிளான்ட்டு வீடியோலாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நமக்கு அதில் கொடுத்துருக்க மாதிரி உரம் கொடுத்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் கொடுத்தா போதும். என்ன நீங்கள் தண்ணி விடக்குள்ளே நீங்கள் இந்த மாதிரி கிளறி விட்டு மண் அணைச்சி விட்டிங்கன்னா போதும்.
ஏன்னா தூருக்கிட்ட எந்த செடி வச்சாலும் தண்ணி ஊற்றக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அப்படி ஊற்றுனீங்கன்னா மட்டும்தான், அதாவது நம்ம தொட்டியோட ஓரமாக விட்டிங்கன்னா செடியோட க்ரோத் நல்லா இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே சரி, சில இலையெல்லாம் நமக்கு சுருண்டு சுருண்டு இருக்கிறது எல்லாமே நம்ம வெயிலோட தாக்கம் அதிகமாக இருந்தது, அதனால தான் அந்த இலையில அப்படி இருக்குது. இப்போ புதுசாக நியூ க்ரோத் எல்லாமே நமக்கு நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இந்த செடியில் பார்த்துட்டிங்கன்னா பூவும் இருக்குது, பிஞ்சும் இருக்குது, அந்த மாதிரி தான். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் ஈஸியாக இதை மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்க முடியும் இந்த செடியை. அந்த அளவுக்கு தான் இந்த செடி இருக்கும். நமக்கு எந்த ஒரு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீனே சொல்லலாம். என்ன பூக்கக்குள்ளே மட்டும் நாம் ஏதாவது ஒரு உரம் கொடுத்தா போதும். ஸ்ப்ரேன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு காயே வைக்கலை, இல்லை பூத்தும் நமக்கு பிஞ்சு பிடிக்கலன்னீங்கன்னா நீங்கள் புளிச்ச மோரில் கொஞ்சமாக நீங்கள் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளை மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கனாலே போதும். அந்த பிஞ்சோட வெயிட்டு தாங்க முடியாமல் தண்டே உடையுது பார்த்துக்கிட்டிங்களா. இந்த அளவுக்கு தான் இது காய்க்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for watching.